Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவின் மற்றும் சாண்டி இருவருக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டிருக்கு. காரணம் தர்ஷன் அப்படிங்கிற ஒரு செய்தி பார்த்தீங்க அப்படின்னா இணையதளத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழில் பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய மூன்றாவது சீசன் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற ஒரு சீசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய நான்காவது சீசனுக்காக மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பிக் பாஸ் சீசன் வந்து இந்த அளவுக்கு பிரபலமாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில் we are the boys அப்படிங்கிற ஒரு டீம் மட்டும்தான். ஸோ இந்த டீமில் பார்த்தீங்க அப்படின்னா கவின், சாண்டி, முகேன் ராவ், தர்ஷன் மற்றும் லாஸ்லியா இந்த 5 பேர் தான் வந்து இருந்தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த we are the boys அப்படிங்கிற ஒரு டீமில் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் we are the boys அப்படிங்கிற டிஷர்ட்டும் ரொம்பவே பிரபலமாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டீமுக்குள்ளே ஒரு சின்ன பிளவு வந்து ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 15ஆம் தேதி தர்ஷனுடைய பிறந்தநாள் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டி வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் காமன் டிபி தர்ஷன் அப்படிங்கிற ஒரு புகைப்படத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தது. ஸோ இதுதான் முழு காரணம். காரணம் என்ன அப்படின்னா ஜூன் மாதம் கவினுடைய பிறந்தநாள் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த டைமில் கவினுடைய காமன் டிபி புகைப்படத்தை வெளியிடணும் அப்படிங்கிற மாதிரி சாண்டி கிட்ட எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. ஆனால் சாண்டி வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இப்போது தர்ஷனுடைய புகைப்படத்தை வெளியிட்டதுனால இந்த மிகப்பெரிய பிரச்சனை வந்து வந்திருக்கு. ஸோ கவினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கவினுடைய காமன் டிபியை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களை விட வளர்ந்து விடுவார் அப்படிங்கிற ஒரு பொறாமை உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரியும், நீங்கள் கவினுடைய ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி வேஷம் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டும், அது மட்டும் இல்லாமல் வேஸ்ட்டு சாண்டி அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து கமெண்ட்டை தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. இப்போ சோசியல் மீடியாவை எடுத்துட்டோம் அப்படின்னா கவின் மற்றும் சாண்டி ரசிகர்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் we are the boys அப்படிங்கிற ஒரு டீம் வந்து இப்போது பிளவு ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ரசிகர்கள் சண்டை போட்டாலும் இப்போ சாண்டி மற்றும் கவின் தரப்பில் எந்த ஒரு விஷயமும் வெளியிடப்படலை. ஸோ அவங்க வந்து இப்போ வெளியிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதோட இந்த we are the boys அப்படிங்கிற ஒரு டீம் வந்து பிளவு ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you friends.